ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன், இது உங்கள் எம்சிபிஏ தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்மார்ட் கார்டு உங்களோட ஸ்மார்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சுனாலோ இல்லைனா வேறு ஏதாவது டேமேஜ் ஆச்சுனாலோ, அப்படியும் இல்லைனா உங்களுக்கு இன்னும் ஸ்மார்ட் கார்டே வரலனாலோ அது எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன இஷ்யூ வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்னா, நான் வந்து இப்போ தான் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணேன். எனக்கு இன்னும் கார்டு வரல. அதாவது இந்த கொரோனா இஷ்யூ இஷ்யூவால் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. அதை பற்றி நான் எப்படி அப்ளை பண்ணதை பற்றி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதோட உங்களுக்கு உங்களோட ஸ்மார்ட் கார்டு ஏதாவது டேமேஜ் ஆச்சுனாலோ, அப்படி இல்லைனா வேறு ஏதாவது தொலைஞ்சு போச்சுனாலோ புதுசாக எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றியும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா T N P D S dot G O V dot in அந்த பேஜை ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் விவரம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே இருக்கும். உங்கள் கடை நம்பர், உங்கள் அட்ரஸ் எல்லாமே டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து பாருங்கள், ரைட் சைடில் புதிய கோரிக்கை அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜுக்கு மூவ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கார்டோட டீட்டெயில் டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் கடை என்ன, எந்த கடை, அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ, உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் ஃபேமிலி மெம்பரு எல்லாமே இந்த டீட்டெயிலில் இருக்கும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் மறுபடியும் வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபதிப்பு கோரிக்கை வகை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து மறுபடியும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அட்டை பிறழ்வுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கீழே ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அட்டை தொலைந்ததற்காக, அப்படி இல்லைன்னா தவற விட்டதற்காக அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெண்டு ஆப்ஷன் இல்லாமல் இந்த மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு கார்டு இன்னும் வரல அப்படின்னா அந்த மூணு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து காரணம், அந்த காரணத்தில் நீங்கள் என்ன காரணமோ அந்த காரணத்தை வந்து டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு தமிழ்லேயே நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கீபோர்டில் வந்து தமிழ் ஆப்ஷன் எதுவும் இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் உங்கள் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து கூகுள் இன்புட்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதாவது Google dot com இன்புட் டூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட காரணம் என்னவோ அந்த காரணத்தை தமிழில் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய காரணத்தை நான் வந்து இதில் டைப் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு three or four sorry five or six month இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்ளை பண்ணி எனக்கு இன்னும் கால் எதுவும் வரவே இல்லை. அந்த டைம் பார்த்து நான் அப்ளை பண்ண டைம் பார்த்து கொரோனா இஷ்யூவால் எனக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் கடையில் வந்து என்னோடய ஆதார் கார்டு வச்சு தான் நான் எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வரணுன்றதுக்காகவே நான் வந்து இந்த ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இந்த இஷ்யூ நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து சில பேர் ஃபேஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தால் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத இல்லாதவங்க உங்களோட ஸ்மார்ட் கார்டு தொலைஞ்சு போச்சுன்னா, உங்களுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் அந்த ஃபார்மேட் கூட நீங்கள் இதே ஸ்டெப் மூலமாக நீங்கள் ஃபாலோ பண்ணி புதுசாக நீங்கள் வந்து கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து இப்போது என்னோடய காரணத்தை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். One second. அதாவது உங்கள் காரணம் என்னவோ டீட்டெயிலாக கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா க வந்து உண்மையாகவும் இருக்கணும். அதே சேம் டைம் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு அவங்க அவங்க வந்து ரிசர்ச் பண்ண பா பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ வந்ததுன்னா உங்களுக்கு கார்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். அதாவது நீங்கள் கொடுக்குறது மெசேஜ் வந்து அவங்களுக்கு இப்போ உண்மையாகவும் இருக்கணும், தெ தெளிவு தெளிவாகவும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து உங்களோட காரணத்தை வந்து நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் டைப் பண்ணிட்டேன். ஓகே, நான் காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு அதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், மேலே காணப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவை என்பதை உறுதி செய்கிறேன். மேலும் எனது குடும்ப அட்டையில் திருத்தங்களை மேற்கொண்டு மாற்று மின்னணு குடும்ப அட்டை பெற பழைய மின்னணு குடும்ப அட்டையினை மண்டல அல்லது வட்ட வழங்கல் அலுவ அலுவலகத்தில் ஒப்படைத்து இருபது ரூபாய் மட்டுமே செலுத்தி ரொக்கத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அறிவேன் அப்படின்னு கொடுத்துட்டு தொடர கொடு தொடர கொடுத்துருவோம் கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கோரிக்கை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டம் மிஸ் ஆயிருந்தா நீங்கள் ஜெராக்ஸ் கூட எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அப்போ ஒப்படைச்சு உங்களோட கார்டு கூட நீங்கள் இருபது ரூபா செலுத்தி நீங்கள் புதிய கார்டு வாங்கிக்கலாம். ஓகே, நான் தொடர கொடுத்துட்டேன். கொடுத்துட்டோன்னே பார்த்தீங்கன்னா உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்துருச்சு. அதில் வந்து ஒரு குறிப்பு எண்ணு ஒரு எண்ணு வரும். அந்த எண்ணை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எண்ணை வந்து நீங்கள் மறுபடியும் உங்களோட எண் விவரம் அதில் போயிட்டு உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் காப்பி பண்ணிட்டேன், காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். அது காப்பி பண்ண வேண்டிய தேவையில்லை, இருந்தாலும் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. எண் விவரம் அதை கொடுத்தீங்கன்னா இதில் பாருங்கள் செகண்ட் ஆப்ஷன் அந்த அந்த நகல் மின்னணு குடும்ப அட்டை அது போய் கொடுத்துட்டிங்கன்னா கீழே வந்து அதோட ஸ்டேட்டஸ் காட்டும். அதாவது அந்த நம்பர் இதுலேயும் வரும். அதில் போயிட்டு நீங்கள் அந்த ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் எந்த நிலமையில இருக்குது, உங்களுக்கு எப்போ உங்கள் கார்டு வரும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முகப்பு போய்ங்க. முகப்பு போயிட்டு உடனே இது பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டையில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அது விண்ணப்பிக்க ஒரு கீழே கீழே இருக்கும். அதுக்கு கீழே வந்து விண்ணப்பத்தின் நிலை அது அறிய ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாலே நீங்கள் டேரெக்டாக மறுபடியும் அந்த பேஜுக்கு தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா அதே பேஜுக்கு ஓப்பன் ஆகும். அது மூலமாக நீங்கள் பார்த்து உங்களோட ஸ்டேட்டஸ், உங்களோட கார்டு எந்த நிலைமையில இருக்குது, இப்போ எப்போ வரும், அந்த ஸ்டேட்டஸ்லாம் நீங்கள் அதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கூட பெல் சிம்பல் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.